அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குறிப்பு அறிவுறுத்தல். kural எண் 1272. கண்ணிறைந்த காரிகைக்கு காம்பு ஏர் தோள் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்ணிறைந்த காரிகை காம்பு ஏர் தோள் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்களுக்கு நிறைவாய் இருந்த இந்த அழகிய பெண் பச்சை இளம் மூங்கில் போன்ற வளைந்த தோள்களை உடையவள். அதைவிட இந்த மடப்பெண்ணிடம் பெண்மைக்குரிய ஒழுக்கமும் அன்புள்ளமும் உயர்வாக உள்ளன. The beautiful green bamboo like shoulders of my lady had filled my eyes fully. But the character and deep love from the womanhood of this foolish lady is superior to them. என் துடிப்பா, அழகிய மென்தோள் எம் கண் நிறைந்த மங்கையின் பேரழகு. மடப்பெண்மை கொண்ட ஒழுக்கமும் உள்ளன்பும் அதைவிட பேரழகு. அழகிய மென்தோள் எம் கண் நிறைந்த மங்கையின் பேரழகு, மடப்பெண்மை கொண்ட ஒழுக்கமும் உள்ளன்பும் அதைவிட பேரழகு. இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் கூறியுள்ள உரை: கண்கொள்ளா அழகினையும் மூங்கில் போன்ற பளபளப்பான தோள்களையும் கொண்ட பெண்ணான அவள். ஆனால் களையிழந்த பேதை ஒளியிழந்து போனாளே. பெண்மையின் நிறையுடைமை இவளுக்கு மிகுதி போலும். அதனால்தான் பொல்லா துன்பம் பொறுத்திருக்கிறாள் என்று கவிப்பேரரசு சொல்றார். தலைவன் திரும்பி வந்த உடனே தலைவியினுடைய உள்ளம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விட உடல் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்ப்பான். அந்த உடல்ல கண்கள் பார்ப்பான், முகத்தை பார்ப்பான், தோள்களை பார்ப்பான். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பழைய நினைவு, பிளாஷ்பேக் அவனுடைய மனசுல வருது. போறதுக்கு முன்பாக, பிரிந்து போவதற்கு முன்பாக தலைவியின் தோள்கள் எவ்வளவு அழகா இருந்தன, மூங்கில் மாதிரி இருந்தன. காம்பு ஏர் தோள் அவற்று இருந்தது. பச்சை பசேல் என்ற மூங்கில் எப்படி இருக்குமோ, வளவளப்பாக வளைந்து அந்த திறனையுடன் அழகா இருக்குமோ, அந்த மாதிரி அவருடைய தோள்கள் நான் செல்வதற்கு முன்பாக இருந்தன.
இப்ப அப்படி இல்லை. ஏன்னா பிரிவு துயர் அவ வந்து தாங்கி இருந்திருக்கிறாள். ஆனா அந்த பிரிவு துயர்னால அவள் வந்து ஒழுக்கக்கேடாக எதையும் செய்யவில்லை. என் மேல் உள்ள உள்ளன்பும் அவளுக்கு சற்றும் குறையவில்லை. அப்போ அந்த தோளை நான் பார்த்த அந்த அழகிய தோளை விட இந்த பெண் கொண்டிருக்கிறாள் அல்லவா, பிரிந்த பிறகு நான் மீண்டு வந்து பார்க்கின்ற அந்த பெண் கொண்டிருக்கிறாள் அல்லவா, அவளுடைய ஒழுக்கமும் உள்ளன்பும் மிக பெரிதாக எனக்கு தெரிகின்றன அந்த அழகிய தோள்களை விட அப்படின்னு தலைவன் சொல்றதாக இதுல ஒரு பொருள் வருதுங்கிறத நான் உணர்ந்து கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, பிரிந்து போன தலைவனுக்கு பிரிந்து வரும் பொழுது சில ஐயப்பாடுகளும் இருக்கலாம், சிலர் அதுக்கு தூபமும் போட்டிருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்க்கறா, மனைவி முன்பை விட ஒரு 5-6 கிலோ கூடி இருக்கல, முன்பை விட அதிக ஒப்பனையோட இல்லை, முன்பை விட அதிக செழுமையோட மகிழ்ச்சியோட அவ இல்லை, வாடி வதங்கி போய் நிற்கிறா. அப்ப பார்க்கறான், அந்த செழுமையாக நான் பிரிந்து போன போது இருந்த அந்த அழகு பெரிதா, இந்த அழகு இன்று அவள் வாடி வதங்கி நிற்கிறாளே இந்த அழகு பெரிதாங்கிற ஒரு பட்டிமன்றம் அவனுக்குள் நடக்குது. அதனுடைய நடுவராக சாலமன் பாப்பையா அவர்களாக தீர்ப்பு எழுதுகிறார் தலைவன். இந்த அழகுதான் மா பெரிது அந்த அழகை விட. இவருடைய ஒழுக்கமும் உள்ளன்பும் நிறைந்த வாடி வதங்கிய இந்த மேனிதான் செழுமையான அந்த பிரிந்து போன்பதற்கு முன்பாக இருந்த மேனியை விட சிறந்தது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றான். இதுக்கு ஒரு பாடல். பெண்ணோடு காதல் வந்தாள் பிறை கூட பேரழகு, என்னோடு நீ இருந்தால் இருள் கூட ஓரழகு, கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு அவருக்கு நான் அழகு, ஊருக்கு ஆறழகு ஊர்வலத்தில் தேரழகு, தமிழுக்கு அழகு தலைவிக்கு நான் அழகு என்று கவிப்பேரரசு எழுத்தில் AR. Rahman இசையில் புதிய முகம் என்ற படத்தில் சுசீலா அவர்களும் உன்னிமேனன் அவர்களும் தனித்தனியாக இரண்டு பாடலாக பாடியிருப்பார்கள். அற்புதமான கவிதை. கவிதைக்கு தான் மெட்டு போட்டு பாட்டு எழுதுனாங்க. இதுல சொல்றது அதுதாங்க, என்னதான் நீ பெரிய அழகியா இருந்தாலும் என் கண்ணுக்கு நீ எப்போதும் அழகி, உன் கண்ணுக்கு நான் எப்போதும் அழகன் அப்படிங்கிறதான் அடிப்படை கருத்து. கண்ணிறைந்த காரிகை காம்பு ஏ தோள் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரளை விடியக்கம் சேலம் கள்ளக்குறிச்சி அவர்கள் நன்றி. டாக்டர் செல்வகுரு யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.